ஒன்று கவனமா இருக்கணும். வேதத்தை படிக்கிறதும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதும் பிராமணர்களுடைய உரிமை கிடையாது, பிராமணர்களுடைய கடமை. அதை கடமையாக வச்சிருக்கிறதுனால பிராமணர்களுக்கும் வேதியர் அப்படிங்கிற பேர் உண்டு. பிராமணர், கஷத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் அப்படின்னு 4 வர்ணம் உண்டு. நிறைய பேர் இது வந்து வட இந்தியாவிலிருந்து இறக்குமதியானது, ஆரியர்கள் கொண்டு வந்தது, இப்படி எல்லாம் காதில் பூச்சுத்துவாங்க. தமிழுக்கு கிடைக்கக்கூடிய மிக தொன்மையான ஒரு நூல் தொல்காப்பியம். அதுக்கு முன்னாடி என்னவோ இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. கிடைக்கக்கூடிய தொன்மையான நூல் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. இனி அதனுடைய காலம் என்ன அப்படிங்கிறதுல ஆளாளுக்கு ஒவ்வொரு காலம் சொல்றாங்க, அதை விட்டுருவோம். இந்த தொல்காப்பியம் 4 விதமான வர்ணங்கள் என்ன, அவர்களுடைய தொழில் என்ன அப்படின்னு பகவத்கீதை 18வது அத்தியாயத்துல பகவான் சொல்றது மாதிரி டீடைல் தொல்காப்பியத்திலையும் இருக்கு. அப்போ 4 விதமான வர்ணங்களும் தமிழருடைய வாழ்க்கை முறையிலும் இருந்தது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழர்களும் ஹிந்துக்கள் தான், வைதிகர்கள் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தெரியாது அப்படிங்கிற நம்பிக்கையில நம்முடைய அறியாமையே மூலதனமா வச்சு நிறைய பேர் காதுல பூசுத்துவாங்க. அதுலயும் நாம கவனமா இருக்கணும். அப்ப வேதம் ஓதுறது, வேதத்தை ஓதுவிக்கிறது, பூஜை செய்கிறது, யஜ்ஞம்னு சொல்லலாம், வேள்வின்னு சொல்லலாம், வேட்டல், வேள்வி செய்வித்தல், தானம், ஆதானம், கொடுக்கலாம், வாங்கவும் செய்யலாம். அப்போ தான் படிக்கணும், அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா யாருக்கு? மற்ற எல்லா வர்ணத்தவர்களுக்கும் சூத்திரர்கள் உட்பட சொல்லிக் கொடுக்கணும். அடுத்தது மற்றவர்களுக்கு தான் பூஜை செய்யணும், மற்றவர்களுக்கும் யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு எல்லாம் செய்து கொடுக்கணும். இந்த கொஞ்சம் புரோஹிதம் அந்த மாதிரி இன்னைக்கு நாம ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். அடுத்தது இவர்களுக்கு மற்றவர்கள்ட்ட தானம் வாங்குறதுக்கும் உரிமை உண்டு, கொடுக்கறதுக்கும் உரிமை உண்டு. இப்படி 6 விதமான தொழில்கள் அவங்க செய்ய.